தமிழ்நாடு அரசு ஜியோ நம்பர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கு சிஏஎஸ் கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இன்று வரை நூற்றி அறுபத்தி மூணு அரசு உதவி பெறும் கல்லூரிகள் ஆசிரியர்களுக்கு இந்த சிஏஎஸ் வழங்கப்படவில்லை ஆனால் க கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு எல்லாம் பயணம் மானிட்டரி ஃபண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க அரியர்ஸும் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கு கொண்டு அந்த மானிடரி பெனிஃபிட்ஸும் அரியர்ஸும் கொடுக்கப்படவில்லை நாங்கள் பல பெட்டிஷன்ஸ்கள் போட்டோம் பல மெமராண்டம்ஸ் கொடுத்துருக்கோம் டைரெக்டர் கொடுத்துருக்கோம் எஜுகேஷன் செக்ரட்டரி கொடுத்துருக்கோம் மினிஸ்டர் அளவில் கொடுத்துருக்கோம் இன்க்ளூடிங் சிஎம் செல் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம் ஆனால் இந்த நாள் வரை வந்து எந்த ஒரு பதிலும் வந்து அந்த சைடில் வரலாம் இப்போ ரீசண்ட்டாக வந்து கோவிசேயன் வந்து புதிய எஜுகேஷன் மினிஸ்டர் ஆனார் அவர் படி பதவி ஏற்ற மூன்றாவது நாளே வந்து நான் போய் சந்தித்தோம் அவர் அதை கோரிக்கையை வாங்கிட்டு நான் பார்க்குறேன்னு சொன்னார் இன்னும் வந்து ரெண்டு வருஷம் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கார் ஸோ இதனால் வந்து ஏ என்பது வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம் ஃபெப்ரவரி டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த் வந்து இந்த பட்டையான இந்த போராட்டத்தை ஆரம்பித்தோம் இன்றைக்கி வந்து பத்தொன்பதாம் தேதி வந்து இந்த இயக்குனர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு போராட்டத்தை அறிவித்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களோட ஒரே கோரிக்கை என்னவென்றால் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் கெரியர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்கீம் உடனடியாக தா தாமதமின்றி உடனடியாக எந்த கோ இதுவும் இல்லாமல் தடையும் என்றால் இல்லாமல் விரைவில் வழங்க வேண்டும் என்று தான் கோரிக்கை என் பேர் பாலமுருகன் ஸ்டேட் பிரசிடென்ட் அசோசியேஷன் ஆஃப் யூனிவர்ஸ்டியூஸ் அடுத்த கட்டம் வந்து சென்ட்ரல் எக்ஸிக்யூட்டிவ் கூட ஏற்கனவே சென்ட்ரல் எக்ஸிக்யூட்டிவ் முடிவு பண்ணி தான் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம் ஒரு ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுறதாக இருக்கும் இந்த ரெண்டு வாரத்தில் அரசு கிட்டேருந்து எந்த ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரவில்லை என்றால் கண்டிப்பாக செயற்குழு கூட்டி அடுத்த போராட்டம் இல்லை ஆர்ப்பாட்டமும்லாம் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம் ஸோ கண்டிப்பாக அந்த போராட்டத்தில் நாங்கள் சென்று கவர்மெண்ட் வந்து இத்தனை ஆண்டுகளாக ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருந்தது ஆஃப் லேட் வந்து இந்த ஒரு வருட காலத்தில் வந்து அவங்க சொல்கிற ஒரே பதில் வந்து ஃபினான்ஷியல் க்ராச் பணம் இல்லை பல க கல்லூரிகள் வந்து முறையிட்ருக்கா கோர்ட்லேயே முறையிட்டிருக்காங்க அங்கே இருக்கிற கவர்மெண்ட் லீடரும் போய் அங்கே என்ன சொல்கிறாருன்னா அரசு வந்து பணம் இல்லை எப்போ பணம் வருதோ அப்போ வாங்கிக்கோன்னு ஜட்ஜாக சொல்லியிருக்காரு இந்த பதிலை தான் நாங்களும் வந்து அதிகாரிகளுக்கு சென்று பார்க்கும்பொழுது இந்த தான் எங்களுக்கு கிடைக்கிறது அதனால் அரசு கல்லூரிக்கு கொடுத்த மா கொடுத்த அதே கையில் அதே இது இல்லாமல் தடையின்றி எப்படி நீங்கள் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு சிஇஎஸ் கொடுத்தீங்களோ அதே மாதிரி அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு சிஇஎஸ் கொடுக்க வேண்டும் என்பது தான் என்னோடய ஒரே ஒரு திட்ட கோரிக்கை சிஏஎஸ் ஆனது லைசன்ஸ் அக்மர மாதிரி ரொம்ப அழகா மேலே வந்து டப்பு ஊதிச்சு என்ன ஆச்சு எனக்கு ரொம்ப எத்தனை வருஷத்துக்கு யாரோட போதும் துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்